அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் இந்த பத்தொன்பது கூட்டத்தினர்கள்? கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய பெயர்களை சூட்டிக்கொண்டு இஸ்லாமிய அடையாளங்களையும் பயன்படுத்தி கொண்டு, ஆனால் இஸ்லாமிய அடிப்படை கொள்கையான இறுதி நபித்துவத்தை நிராகரித்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ரஷாத் என்பவனை ரசூலாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றக்கூடிய நபர்களுக்கு தான் sub meters to God alone, இறைவனுக்கு மட்டுமே அடிபணிந்தோர், அதாவது பத்தொன்பது கூட்டத்தினர்கள் என்பதாக சொல்லப்படும். கண்ணியமானவர்களே, இந்த பத்தொன்பது கூட்டத்தினர்கள் யாரை ரசூலாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி கொண்டிருக்கிறார்களோ அவனுடைய பெயர் என்ன? ரஷாத். அவனுடைய தந்தையின் பெயர் என்ன? தெரியாது. அவனுடைய தாயின் பெயர் என்ன? தெரியாது. அவனுடைய மூதாதையர்களின் பெயர் என்ன? தெரியாது. அவன் எந்த குடும்பத்தைச் சேர்ந்தவன்? தெரியாது. அவனுடைய கோத்திரத்தின் பெயர் என்ன? தெரியாது. அவனுடைய மனைவியின் பெயர் என்ன? தெரியாது. அவனுக்கு எத்தனை குழந்தைகள்? தெரியாது. இவ்வாறு தெரியாது தெரியாது என்பதாக மட்டுமே வாழ்க்கையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த அறியாத புரியாத நபரைத்தான் இவர்கள் ரசூலாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அடையாளம் இல்லாத ரஷாதினுடைய கேரக்டர் என்ன, அவன் எப்படிப்பட்டவன் என்பதாக அமெரிக்காவில் வெளியான டக்சன் என்கிற பத்திரிகையில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. என்ன தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது? ரஷாத் என்பவன் பயோகெமிஸ்ட்ரியில் பிஹெச்டி முடித்தவன். நல்ல கவனிங்க, இந்த பத்திரிகையில ரஷாத் கலீஃபானுடைய கேரக்டர், அவனுடைய குணங்களை பத்தி எவ்வளவு தெளிவா சொல்றாங்க பாருங்க. ரஷாத் என்பவன் பயோகெமிஸ்ட்ரியில் பிஹெச்டி முடித்தவன். கதிர்வீச்சு ஆராய்ச்சிக்காக வேண்டி பதினாறு வயது சிறுமியை தேர்ந்தெடுத்து தனி அறைக்குள் அழைத்து சென்று பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டான். அவனுடைய குணங்களை பத்தி எவ்வளவு தெளிவா இந்த நாளிதழ் சொல்லுது பாருங்க. கதிர்வீச்சு ஆராய்ச்சிக்காக வேண்டி பதினாறு வயது சிறுமியை தேர்ந்தெடுத்து தனி அறைக்குள் அழைத்து சென்று பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டவன் தான் இந்த ரஷாத் கலீஃபா.
அந்த சிறுமி பயந்து போய் போலீசாரிடம் புகார் செய்கிறாள். போலீசார் ரஷாதிடம் விசாரணை செய்த போது, ஆம், நான் அந்த சிறுமியோடு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டேன் என்பதாக ரஷாது கலீஃபாவை ஒப்புக்கொள்கிறான் என்றால் இவன் எவ்வளவு பெரிய கேடுகட்டவனாக இருப்பான். இந்த கேடுகட்டவன் எவ்வாறு ரசூலாக முடியும், எவ்வாறு தூதராக முடியும்? கண்ணியமானவர்களே, இந்த கேடுகட்டவனைத்தான், இந்த ஒழுக்கம் இல்லாதவனைத்தான் நம்மில் சிலர் ரசூல் என்பதாக, தூதர் என்பதாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. ரஷாதை பற்றியும் பத்தொன்பது கூட்டத்தினர்களை பற்றியும் இன்னும் விரிவாக பார்ப்பதற்கு அடுத்த ஒரு தகவலை எதிர்பார்த்து காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.